இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல தாங்க காலையில் எழுந்து டிஃபன் கடையில் உட்காரதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்லிட்டா போதும், அதை பிடிச்சிக்கிட்டே நம்ம எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சிருவோம். அந்த மாதிரி தான் என் ஹஸ்பண்ட் இன்னைக்கு ஈவினிங் நம்ம ஃபங்க்ஷன் போகிறோம்னு சொன்ன உடனே எனக்கு அழகால் புரியலங்க. உடனே கடகடன்னு எல்லா வேலையும் முடிக்க ஆரம்பிச்சேன். காலையில் எழுந்து இட்லி கடையை முடிச்சுட்டு சாமான் கழுவிட்டு துணி துவைச்சிட்டு சமையல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் தாங்க போயிருந்தோம், மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு. அங்கே போன உடனே எங்கள் நாத்தனாருங்கெல்லாம் என்னடா ஃபேஸில் ரொம்ப க்ளோ தெரியுதுன்னு ரெண்டு பேரும் மாறி கேட்டே இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபேஸில் இருக்க ஹேர் எல்லாம் நான் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சேன். அதனால எனக்கு ஒரு நல்ல க்ளோவும் கிடைச்சது. இது எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைச்சதுன்னா அது நம்ம கார்மசியோட ஃபேஷியல் ஷேவிங் பாமும் கார்மசியோட ஃபேஷியல் ரேசரும் தான். இந்த கார்மசியோட ஃபேஷியல் ஷேவிங் பாமை நான் ஃபேஸில் போட்டுட்டு ஷேவ் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக ஷேவ் ஆகும். இந்த ஃபேஷியல் ஷேவிங் பாமை நான் ஃபேஸில் நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிட்டு நம்ம கார்மசியோட ஃபேஷியல் ரேசரை வச்சு நான் ரேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இதில் வந்து ஜிக்ஸாகா பிளேட் இருக்கிறதுனால என்னோட ஸ்கின்ல எந்த ஒரு இரிட்டேஷனோ இல்லை வெட்டுக்காயமோ எதுவுமே இல்லாமல் ரொம்பவே சேஃப்டியாக இருக்குங்க. இந்த பிளேடை யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப கிரிப்பாகவும் இருக்கும். ஒரே ஸ்வைப்பில் நல்லா எல்லா ஹேரையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்துருது, நம்மளுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்குங்க. ஃபைனலாக என்னோட ஃபேஸில் இருக்க எல்லா ஹேரையும் ரிமூவ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஜஸ்ட் மாய்ஸ்சரைசர் போட்டால் போதும், எந்த ஒரு இரிட்டேஷனும் நம்ம ஃபேஸில் இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, ஹேர்லாம் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் என்னோட ஃபேஸில் ஒரு நல்ல க்ளோவே தெரிஞ்சுது. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா Purplle, Nykaa, Amazon, Flipkart இல் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் சென்னை, பெங்களூர், கொச்சினில் இருந்தீங்கன்னா டூ டூ த்ரீ ஹவர்ஸில் டெலிவரி ஆகும். Thank you, bye.